Hi guys, welcome to our channel. நீங்க பயன்படுத்துகிற ஒரு டூத் பேஸ்ட்டை வச்சு பல லட்ச ரூபாயை சம்பாதிக்க முடியும்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிக்க ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையா புரியும். விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போவோம். ஒரு குடும்பம் அவங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்கள் வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறாங்க, இல்லைன்னா ஒரு கடைக்கு போறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்துல அம்மா, அப்பா, அவங்களுக்கு ஒரு அஞ்சு வயசு உள்ள பொண்ணு. இந்த மூணு பேரும் ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு ஷாப்பிங் பண்ண பொருட்களை எல்லாம் அம்மா அப்பா தனித்தனியா அடுக்கி வைக்க ஆரம்பிச்ச போது அந்த அஞ்சு வயசு பொண்ணு ஓடி வந்து அந்த பொருட்கள்ல உள்ள டூத் பேஸ்ட்டை மட்டும் எடுத்து அப்பா கிட்ட போயிட்டு இந்த டூத் பேஸ்ட் எவ்வளவுப்பான்னு கேட்டுச்சு. அப்பாவோ தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய்ன்னு சொன்னாரு. உடனே அப்பா கிட்ட போயிட்டு, பாப்பா நம்ம திரும்பவும் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம், இதே அளவுள்ள இதே டூத் பேஸ்ட்டை எண்பது ரூபாய்க்கு வாங்கி தரேன்னு அந்த பொண்ணு சொன்னுச்சு. உடனே அந்த அப்பாவும் தன்னோட மக சின்ன வயசுல இருந்தே எதை செஞ்சாலும் அறிவு கூர்மையுடனே செய்வா, அதனால மக என்னதான் சொல்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ரெண்டு பேரும் திரும்பவும் போனாங்க. அப்பா வாங்கின அந்த டூத் பேஸ்ட்டை எடுத்த இடத்துலயே வச்சுட்டு அதே பிராண்டு உள்ள அதே டூத் பேஸ்ட்டை நாலு பேஸ்டா எடுத்துச்சு அந்த பொண்ணு. எடுத்துட்டு வந்து பில் போடுற செக்ஷன்ல கொடுத்த போது அந்த அப்பாவுக்கு அந்த கடைக்காரர் பன்னெண்டு ரூபாய கையில கொடுத்தாரு. அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. நான் வாங்கின அதே டூத் பேஸ்ட்டை தான் நம்ம மகளும் வாங்கியிருக்கா, அதே எடைதான் இருக்கு, ஆனாலும் விலை மட்டும் பன்னெண்டு ரூபாய் குறைஞ்சிடுச்சே, அது எப்படின்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு. சரி இது எப்படின்னு தன் மக கிட்ட அந்த அப்பா கேட்டாரு. அதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி அந்த மக அந்த அப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சு. அப்பா, இந்த விஷயத்த நான் மட்டும் உனக்கு சொல்லலைன்னா உன்னோட லைஃப் ஃபுல்லா நீ இப்படிதானப்பா டூத் பேஸ்ட்டை வாங்கி இருப்பேன்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த அப்பாவும் ஆமான்னு தான் சொன்னாரு. அதுக்கு அந்த பொண்ணு, நீ எத்தனை வயசு வரப்பா உயிரோட இருப்பேன்னு திரும்பவும் கேட்டுச்சு. அதுக்கு அந்த அப்பாவும் கோவப்படாம தன்னோட மக ஏதோ நமக்கு சொல்ல வர்றான்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு அழு அறுபது எழுபது வயசு வர உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறேன்ப்பான்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்காரு. உடனே அந்த பொண்ணு, நீ இன்னும் அறுபது வருஷம் வர நல்லாதாப்பா இருப்ப, அதனால இனி வரப்போற அந்த அறுபது வருஷமும் தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் டூத் பேஸ்ட்டை எண்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கிடுவீங்க அப்படிதானப்பான்னு அந்த பொண்ணு கேட்க, ஆமாப்பான்னு அந்த அப்பா பதில் சொல்றாரு. அப்படியானால் மாதம் மாதம் அந்த பன்னெண்டு ரூபாய் என்பது என்னோட ஐடியாவில் வந்த வருமானம் தானேப்பான்னு அந்த பொண்ணு திரும்பவும் கேட்க, அதுக்கும் அந்த அப்பா ஆமான்னு தான் சொன்னாரு. அப்போ அடுத்து வர்ற அறுபது வருஷத்துக்கும் சேர்த்து மாதம் மாதம் பன்னெண்டு ரூபாய்ன்னு கணக்கு பண்ணி எனக்கு அந்த காசை மொத்தமா தாப்பான்னு அந்த பொண்ணு கேட்க, அதற்கு அந்த அப்பாவும் நம்ம மக கேட்கறது சரிதானே, நம்ம மக இல்லைன்னா இந்த பன்னெண்டு ரூபாய மாதா மாதம் ஏதாவது ஒரு கடைக்காரனுக்கு தானே நான் கொடுத்திருப்பேன்னு எண்ணி அந்த பொண்ணு கேட்ட காசை அந்த பொண்ணு கையிலேயே கொடுத்துட்டாராம் அந்த அப்பா. ஸோ இப்ப அந்த பொண்ணு எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய ஈஸியா சம்பாதிச்சிட்டா. அதுக்கப்புறம் நாட்கள் நகர நகர அந்த அப்பாவுக்கு உண்மையாகவே அறுபது வயதை கடந்த போது அந்த பொண்ணு அவளோட அப்பா பேர்ல ஒரு பதினோரு லட்சத்தை டெபாசிட் பண்ணி அந்த அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கா. எப்படிமா இவ்வளவு பணம்னு அந்த அப்பா கேட்க, அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, மாதா மாதம் டூத் பேஸ்ட்ல பன்னெண்டு ரூபாய் மிச்சம் செய்து நான் உங்களுக்கு கொடுத்ததற்கு மொத்தமா நீங்க எனக்கு எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்தீங்களே, அந்த பணம் தாப்பா இதுன்னு சொல்றா. அப்படியே அந்த சம்பவம் முடிவுக்கு வருது. இந்த சம்பவத்துல அந்த பொண்ணோட அப்பா என்ன செஞ்சாரு, அந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சு, வெறும் பன்னெண்டு ரூபாய் எப்படி பதினோரு லட்சமா மாறுச்சு அப்படிங்கிறத தான் விரிவா நாம பார்க்க போறோம். நீங்க தினமும் யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்டை பத்தி உங்கள பல பேருக்கு தெரியாத ஒரு சீக்ரெட் இருக்கு. இது டூத் பேஸ்டோட எடை மற்றும் அதனுடைய விலைகளின் பட்டியல். இருநூறு கிராம், நூறு கிராம், ஐம்பது கிராம், இருபத்தி ரெண்டு கிராம். இருநூறு கிராமுடைய விலை தொண்ணூத்தி இரண்டு ரூபாய், நூறு கிராமுடைய விலை ஐம்பது ரூபாய், ஐம்பது கிராமுடைய விலை இருபது ரூபாய், இருபத்தி இரண்டு கிராமுடைய விலை பத்து ரூபாய். இதுல நீங்க உங்க குடும்பத்துல யூஸ் பண்ற அந்த டூத் பேஸ்டோட எடை எவ்வளவுன்னு பாருங்க. நான் பார்த்த வரைக்கும் மெஜாரிட்டியான மக்கள் நூறு கிராம்ல இருந்து இருநூறு கிராம் வரை உள்ள டூத் பேஸ்ட்டை தான் யூஸ் பண்றாங்க. இதை தவிர்த்து அடித்தட்டு மக்கள்னு சொல்லக்கூடிய பல பேர் அந்த பத்து ரூபாய் விலையுள்ள இருபத்தி ரெண்டு கிராம் டூத் பேஸ்ட்டை தான் அதிகமா விரும்பி வாங்குறாங்க. ஆனா இந்த ஐம்பது கிராம் எடையுள்ள டூத் பேஸ்ட்டை வாங்குற மக்கள் மிக மிக குறைவு. உதாரணத்துக்கு பிஸியா இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் போய் நீங்களே பாருங்க. அங்கே உள்ள டூத் பேஸ்ட் இருக்கிற இடத்த கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஐம்பது கிராம் எடையுள்ள டூத் பேஸ்ட்டுகளை விட மற்ற எடைகள்ல உள்ள டூத் பேஸ்ட்டுகளை தான் மக்கள் அதிகமா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். டாபர் ரெட்டுன்னு உள்ள டூத் பேஸ்ட்டை நீ காட்டுறிய, இதுக்கு விளம்பரம் பண்றியான்னு நீங்க கேட்கலாம். டாபர் ரெட்டுன்னு மட்டும் கிடையாது, நீங்க யூஸ் பண்ற எந்த ஒரு பேஸ்டாக இருந்தாலும், அதாவது எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும், கோல்கேட், க்ளோஸ்அப், பெப்சோடென்ட் மற்றும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா ஆயுர்வேத டூத் பேஸ்டுகள் போன்ற எதுவாக இருந்தாலும் அவைகளுடைய எடையும் அதற்கான விலையும் கிட்டத்தட்ட இதே அளவுல தான் இருக்கும். ஒரு சில சமயங்கள்ல மட்டும் ஒரு சில டூத் பேஸ்ட் கம்பெனிகள் எக்ஸ்ட்ரா பத்து சதவீதம் இருபது சதவீதம்னு ஆஃபர் போடுவாங்களே தவிர மற்றபடி எப்பவுமே டீஃபால்ட்டா இருக்கக்கூடிய விலைப்பட்டியல் இப்படித்தான் இருக்கும். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நீங்களே இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நான்கு விதமான டூத் பேஸ்டுகள்ல எந்த எடையுள்ள டூத் பேஸ்ட்டை வாங்கினா நமக்கு லாபம்னு? கண்டிப்பா ஐம்பது கிராம் டூத் பேஸ்ட் வாங்கினா தான் நமக்கு லாபம். நீங்க தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து இருநூறு கிராம் வாங்குறதுக்கு பதிலா ஐம்பது ஐம்பது கிராமா நாலு பேஸ்ட் வாங்கினா உங்களுக்கு பன்னெண்டு ரூபாய் மிச்சமாகும். ஒருவேளை நூறு கிராம் பேஸ்ட்டை ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலா இரண்டு ஐம்பது கிராம் பேஸ்ட்டை வாங்கினா நாற்பது ரூபாய் தான் வரும். அதுல பத்து ரூபாயை மிச்சம் பிடிக்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிராம் எடையுள்ள பேஸ்டுகளை வாங்கினாலும் நமக்கு நஷ்டம்தான் வரும். ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் ஐம்பது கிராம் எடையுள்ள பேஸ்டுகள் வாங்கினால் நமக்கு பத்து முதல் பன்னெண்டு ரூபாய் வரை லாபம் வரும். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நூறு கிராம் மற்றும் இருநூறு கிராம் பேஸ்டுகளின் வாய்ப்பகுதி ஐம்பது கிராம் பேஸ்டுகளுடைய வாய்ப்பகுதியை விட கொஞ்சம் பெரிதாகத்தான் இருக்கும். ஸோ உங்க வீட்டில் உள்ள சின்ன பசங்க பெரிய வாய்ப்பகுதி உள்ள டூத் பேஸ்டுகளை உபயோகப்படுத்தும் போது அளவுக்கு அதிகமான பேஸ்டுகள் ஒரு சில சமயம் உபயோகப்படுத்தப்படலாம். ஒருவேளை நீங்க ஒரு புதிய பிராண்ட் உள்ள டூத் பேஸ்ட்டை யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த பேஸ்டுகளில் உள்ள எடையையும் விலையையும் கம்பேர் பண்ணி அதுல எது சீப் அண்ட் பெஸ்ட்னு பார்த்து வாங்கிக்கோங்க. சரி, இப்ப மேட்ருக்கு வருவோம். ஒரு ஃபேமிலி ஒரு மாதத்திற்கு இருநூறு கிராம் உள்ள டூத் பேஸ்ட்டை உபயோகப்படுத்தும் போது இப்படி ஐம்பது ஐம்பது கிராமா நாலு பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணுனாங்கன்னா அவங்க மாதம் மாதம் பன்னெண்டு ரூபாயை சிக்கனப்படுத்தலாம். அதாவது சிக்கனம் என்பதும் ஒரு வருமானம்தான் என்பதை மறந்துடாதீங்க. இதெல்லாம் சரிடா, ஏதோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்னு சொன்னீங்க, அதை சொல்லுன்னு கேட்குறீங்களா? வாங்க சொல்றேன். இதுவரைக்கும் நாம பார்த்த விஷயம் சிக்கனமா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருவரும், அதாவது ஒவ்வொரு நபராலையும் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா அந்த மாதிரி நபர்கள் அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஆனா இதற்கு முந்தைய வீடியோல நான் சொன்ன மாதிரி பொருளாதார அறிவு நிறைந்த ஒரு நபர் சிக்கனம் செய்து சேமித்த பணத்தை தனக்காக வேலை செய்யவும் வைத்து விடுவார். இந்த பன்னெண்டு ரூபாய உங்களுக்காக வேலை செய்ய வச்சீங்கன்னா அந்த பன்னெண்டு ரூபாய் உங்களை கோடீஸ்வரனா கூட மாத்திடும். அது எப்படின்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு இப்போ ஒரு அஞ்சு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க பெரியவங்களா இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள ஒரு குழந்தைக்கு இதை சொல்லி கொடுத்து அந்த குழந்தை இதை ஃபாலோ பண்ணுதுன்னு வச்சுக்குவோம். அந்த குழந்தை அதனுடைய அஞ்சு வயசுல இருந்து பத்து வயது வரை மாதம் மாதம் பன்னெண்டு ரூபாய் வீதம் அஞ்சு வருஷமா ஒரு டூத் பேஸ்ட் மூலமா சேமிச்சு வச்ச பணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி இருபது ரூபாய். அந்த எழுநூத்தி இருபது ரூபாய போஸ்ட் ஆபீஸ்லயோ அல்லது நம்பகத்தன்மையான தனியார் டெபாசிட் கம்பெனிகள்லையோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனீங்கன்னா ஐந்து முதல் ஏழு வருஷத்துக்குள்ளேயே உங்க பணம் அப்படியே டபுள் ஆயிடும். ஒரு சில தனியார் டெபாசிட் ஸ்கீம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அஞ்சு வருஷத்துல கூட உங்க பணம் டபுள் ஆயிடும். ஆனா தயவு செஞ்சு பேங்க்ல மட்டும் டெபாசிட் பண்ணிடாதீங்க. ஏன்னா விலைவாசி உயர்வை கம்பேர் பண்ணுனா பேங்க்ல கொடுக்குற அந்த நாலு அல்லது அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது அஞ்சு சதவீத வட்டி ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, இப்ப திரும்ப விஷயத்தை கண்டினியூ பண்ணுவோம். உங்களோட அஞ்சு வயசுல எழுநூத்தி இருபது ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு வருஷத்துலையும் உங்க பணத்தை எடுக்காம திரும்ப திரும்ப அதே ஸ்கீம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களோட அறுபத்தஞ்சாவது வயசுல உங்ககிட்ட கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருக்கும். நீங்க எதுவுமே புதுசா செய்ய வேணாம். நீங்க யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்ல கொஞ்சமா உங்க பொருளாதார அறிவை பயன்படுத்தினீங்கன்னா போதும். அதுவும் உங்களோட வெறும் ஐந்து வருஷத்தோட சிக்கனம் தான் இது. ஒருவேளை உங்களோட மொத்த வாழ்க்கையிலும், அதாவது குத்துமதிப்பா உங்களுடைய அறுபது வயசு வரை நீங்க யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்ல கண்டிப்பா உங்களால இதை ஃபாலோ பண்ண முடியும்னா அறுபது வருஷமும் மாசம் மாசம் பன்னெண்டு ரூபாய் சேமிப்புன்னு பார்த்தா எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் வரும். ஸோ அந்த எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாயை அந்த பொண்ணு மாதிரியே சரியான வழியில டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா சரியா அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு உங்க கையில பதினோரு லட்சம் இருக்கும். அதாவது அந்த பொண்ணோட அப்பா வாங்கின டூத் பேஸ்ட் இருநூறு கிராம். ஆனா அந்த பொண்ணு இருநூறு கிராம் டூத் பேஸ்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டு ஐம்பது ஐம்பது கிராம்ல நாலு டூத் பேஸ்ட்டை வாங்கியிருக்கு. அந்த பொண்ணோட அப்பா மாதிரி தான் நம்மள பல பேர் இருக்கோம். நம்ம பணத்தை நாமளே மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த சம்பவம் என்பது நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு செயல்தான். இந்த ஒரு செயல்லையே பதினோரு லட்சங்களை தவற விடுறோம்னா இன்னும் எத்தனை விஷயங்கள்ல எத்தனை லட்சங்களை தவற விடுறோம்னு இனி வர்ற ஒவ்வொரு வீடியோவிலையும் நாம பார்க்க போறோம். ஸோ திரும்பவும் சொல்றேன், இந்த மாதிரி விஷயங்களை உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பள்ளி கல்வியோ கல்லூரி கல்வியோ எக்ஸாமோ மார்க்கோ டென்த்து பாஸ் பண்ணணும் டுவெல்த்து பாஸ் பண்ணணும் என்பதெல்லாம் இரண்டாவது பட்சம்தான். முதல்ல இந்த நடைமுறை வாழ்க்கையில எதை எதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு குழந்தைங்க எல்லாரும் கத்துக்கணும், நாமும் கத்துக்கணும். இறுதியா நான் என்ன சொல்ல வரேன்னா, சிக்கனம் பண்ண கத்துக்கங்க. அதுக்கப்புறம் சிக்கனம் செய்த அந்த பணத்தை நமக்காக வேலை செய்ய வைப்பதற்கு கத்துக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பக்கத்துல உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வர்ற வீடியோக்களை உங்களால உடனுக்குடன் பார்க்க முடியும்.